வணக்கம் மக்களே. பள்ளியறை பூஜை ஷார்ட்ஸ்லேயே ஒருத்தர் பள்ளியறை பூஜை எத்தனை மணிக்கு அம்மான்னு கேட்டிருந்தீங்க. எட்டு மணிக்கெல்லாம் கோயிலுக்குள்ளே இருந்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு நம்ம பூஜையை பார்த்துடலாங்க. நாங்கள் அப்படியே பூஜையை பார்த்து வெளியே நைட் டின்னர் சாப்பிட்லான்னு வரும்போது வழியில் இந்த கடையை பார்த்து என் பையன் பேல்பூரி வேணும்னு அடம் பிடிச்சாங்க. டிஃபன் தான் சாப்பிட போகிறோம், வேண்டாம்னு சொன்னால் கேட்கலைங்க. சரின்னு ஒன்று வாங்கி நாங்கள் எல்லாமே ஷேர் பண்ணி டேஸ்ட் பார்த்தோம். அடுத்து இந்த காவேரி ஹோட்டலில் தாங்க டின்னர் சாப்பிட்டோம். எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா மணி ஐயர் ஹோட்டல் பக்கத்தில் ரெண்டு பில்டிங் தள்ளி இருக்குங்க. நாங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா மணி நைட்டு பத்து இருக்குங்க. அந்த நேரத்தில் இட்லி மாவு புளிக்காமல் சூடாக இருந்ததுன்னா பாருங்களேன். அப்புறம் பரோட்டாக்கு வந்த வெள்ளை குருமா செம்ம டேஸ்ட்டுங்க. எப்பயும் போல் மொறு மொறுன்னு ஒரு மசால் தோசை, அப்புறம் ஒரு கோபி மஞ்சூரியனும் ஃப்ரைட் ரைஸும் வாங்கி ஷேர் பண்ணிக்கிட்டோம். திரும்பவும் சொல்கிறாங்க, எல்லா யூடியூபர்ஸும் மணி ஐயர் ஹோட்டல் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் மணி ஐயர் ஹோட்டலை விட இந்த காவேரி ஹோட்டல் சூப்பராக இருக்குங்க. அடுத்த முறை வந்தீங்கன்னா இங்கே சாப்பிட்டு பாருங்கள். காலையில் பரபரப்பாக இந்த தெரு எப்படி பதினொன்றரை மணிக்கு எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்களேன். நம்ம தெய்வானையும் ரிலாக்ஸாக ஆடிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நைட் தூங்க வந்துட்டோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thanks for வாட்சிங். பாய்.
அருளால் பூவாவே நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே.